இப்போ ரத சப்தமினா என்ன அப்படின்னு சொன்னால், சூரியனுக்கு வந்து 7 விதமான குதிரைகள் பூட்டியப்பட்ட ஒரு தேர். சூரிய கிரகணம் அப்படிங்கிறது வர்றப்ப நம்மளை நோய் நொடிகள் உருவாகுங்கிறது. இந்த ரத சப்தமி அன்னைக்கு எல்லாரும் என்ன செய்யணும் அப்படின்னா, வழிபாடு ரொம்ப முக்கியம். சம்பாதிக்கணும்னு ஒரு திட்டம் போட்டிருக்கவங்க, தொழிலை வந்து நான் மென்மேலும் விருத்தி அடையணும்னு நினைக்கிறவங்க, ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வரக்கூடிய தை மாதத்தில் வந்து ரத சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருவிழா வந்து ரொம்ப முக்கியமானது. ரத சப்தமி அப்படின்னா என்ன, இந்த ரத சப்தமி எப்படி உருவாச்சு, இதுக்கு வந்து நம்ம வழிபாடு பண்ணுறதா அல்லது நம்ம வந்து இதை எந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ரத சப்தமினா என்ன அப்படின்னு சொன்னால், சூரியனுக்கு வந்து 7 விதமான குதிரைகள் பூட்டியப்பட்ட ஒரு தேர். சூரியன் பிறந்த நாள் தான் வந்து அந்த தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சப்தமி திதி தான் வந்து இந்த ரத சப்தமின்னு சொல்லக்கூடியது. 7வது அந்த திதி தான் வந்து வளர்பிறையில் வரக்கூடிய அமாவாசை முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய வளர்பிறையில் வரக்கூடிய 7வது அந்த திதி தான் வந்து ரத சப்தமின்னு சொல்லக்கூடியது. சூரியன் பிறந்த நாள்னு சொல்லுவாங்க. இந்த சூரியன் பிறந்ததை அந்த சப்தமியில் தான் பிறந்தாருன்னு சொல்லுவாங்க. சூரியன் வந்து அந்த நவ கிரகத்தில் ஒரு அந்தஸ்து பெற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிரகம். அதே போல் அவர் வந்து எப்பயுமே வந்து பாதி நாள் வந்து மறைஞ்சிருப்பார், பாதி நாள் வந்து ஒளியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா உயிரினங்களும் வாழக்கூடிய ஒரு அபூர்வமான அந்த சூரிய சக்தி தான் இன்றைக்கி எல்லா உயிரினங்களையும் வாழ வச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. இன்றைக்கி சூரியன் இல்லைன்னா இங்கே உயிரினங்கள்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா, சூரியன் ஒரு நாள் மட்டும் ஒரு 3 மணி நேரம் மறைஞ்சிருப்பார் அந்த கிரகணம்னு சொல்லக்கூடிய நாளில். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கிருமிகள் உருவாகி இந்த உலகத்தை வந்து நோய் நொடிகளில் பீடிக்கப்பட்டுரும். கிரகணம், அதனால் கிரகணத்தன்னைக்கு சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க. கிரகணம் தீண்டுறப்ப வந்து நீங்கள் வந்து வேறு எந்த காரியமும் செய்யாதீங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு சொன்னால், சூரிய கிரகணம் அப்படிங்கிறது வர்றப்ப நம்மளை நோய் நொடிகள் உருவாகுங்கிறது. அப்போ சூரிய ஒளி எவ்வளோ முக்கியத்துவமானது அப்படின்னு சொல்லும்போது, இன்றைக்கி தோல் நோய் இருக்கிறவங்க சூரிய ஒளியில் கொஞ்ச நேரம் நின்னா அந்த தோல் நோய் சரியாக போயிடும். அப்படிப்பட்ட இந்த ratha saptami வந்து கடந்த துவாபர யுகத்தில் வந்து மகாபாரதத்தில் அந்த நிகழ்வு தான் ரொம்ப முக்கியமான நிகழ்வு. அதுக்கப்புறம்தான் இந்த ரத சப்தமி முக்கியத்துவம் கொடுத்தாங்க. கர்ணன் வந்து சூரியனுக்கு பிறந்ததாக சொல்லுவாங்க. குந்திக்கு பிறந்தவள் பிறந்த அந்த கர்ணன் வந்து சூரியனுடைய அம்சத்தில் பிறந்திருப்பார்னு சொல்லுவாங்க. அந்த சூரியன் வந்து அந்த தை மாதத்தில் வந்து எப்படி வந்து தன்னுடைய மகனாக இருந்தும் அந்த குண்டலங்களை கொடுத்து, கவச குண்டலங்களை கொடுத்து தான் அந்த குழந்தைய கையில் கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கக்கூடிய குழந்தைய வளர்ந்து தான் கர்ணனாக மாறுறாரு. அவர் வந்து தாய் இல்லாமல் தகப்பன் இல்லாமல் ஒரு தேரோட்டிகிட்ட வந்து வளர்க்கப்படுறாரு. அப்படிப்பட்ட அந்த இதில் கடைசி நேரத்தில் அந்த மகாபாரதத்தில் வந்து பீஷ்மரை வந்து அர்ஜுனன் வந்து அம்பு படுக்கையில் படுக்க போட்டுருவார். அப்போ அவர் தான் எப்போ விரும்புகிறாரோ அப்போ தான் அவர் உயிர் போகணும்னு சொல்லி அவருக்கு வந்து ஏற்கனவே வந்து அவர் வந்து ஒரு வரம் வாங்கி வச்சுருப்பார் பீஷ்மர். அப்போ அந்த அடிப்படையில் அவர் என்ன செய்கிறாரு, நான் வந்து இந்த தட்சிணாயன காலத்தில் எனக்கு மரணம் வரக்கூடாது, உத்தராயண காலத்தில் தான் எனக்கு மரணம் வரணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் தேர்ந்தெடுத்த நாள் வந்து இந்த ratha saptami. அந்த அம்பு படுக்கையில் படுக்கும்போது உபதேசங்களாக அந்த பஞ்ச பாண்டவர்களை அழைத்து இந்த அரசியல்னா என்ன, இந்த எப்படி வந்து இந்த நாட்டை ஆளணும், அப்படி பல விஷயங்களை வந்து அவருக்கு தெரிஞ்ச நிறைய தத்துவங்களை வந்து இந்த அம்பு படுக்கையில் இருந்துக்கிட்டே உபதேசமாக சொன்னார். அந்த யுத்த நடந்த அந்த குருஷேத்திரத்திலேயே சொன்னாருன்னு சொல்லி மகாபாரதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த நாள் தான், அதாவது பீஷ்மர் வந்து தன்னுடைய ஆயுளை முடித்து கொண்ட நாள் வந்து இந்த ரத சப்தமி நாள். சூரியன் வந்து பிறந்த நாள். இந்த ரத சப்தமி அன்னைக்கு எல்லாரும் என்ன செய்யணும் அப்படின்னா வழிபாடு ரொம்ப முக்கியம். காலையில் 4:56லேருந்து 6 மணி வரைக்கும் அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே நல்லாரும் வந்து ஒரு தீர்த்தத்தை எடுத்து அந்த தீர்த்தத்தில் வந்து 7 நதிகளும் ஆவாகனம் செஞ்சு அந்த தீர்த்தத்தில் நீராடணும். நீராடிட்டு சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணணும். சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு சூரியனுடைய மந்திரங்கள் முடிஞ்சவங்க, ஆதித்ய கிருதயங்கள் சொல்ல தெரிஞ்சவங்க ஆதித்ய கிருதயத்தை சொல்லலாம். ஏன்னா அது முழுக்க முழுக்க சமஸ்கிருதத்தில் உள்ளது. அதை சொல்ல முடியாதவங்க சூரிய நமஸ்காரம் சொல்லி சூரியனுடைய அந்த நாமாக்களை சொல்லலாம். பாஸ்கராயா, தினகராயா, சூர்யாயா, சூரிய தேவாயா, இப்படி அருணாயா, அப்படி அந்த சூரியனுடைய நாமத்துகளை நம்ம சொல்லலாம். அப்படி நாமங்களை சொல்லும்போது என்ன ஆகும் உங்களுக்கு, அந்த சூரியனுடைய பலம், பலாக்கிரமம், அந்த சூரியனுடைய வீடு. ஏன்னா ராமாயணத்தில் வந்து ராவணனை எவ்வளவு பண்ணாலும் அவனை கொல்ல முடியாமல் ராமர் வந்து மனம் உடைஞ்சு அந்த போராடக்கூடிய இடத்துல வந்து நின்றுட்டு ரொம்ப வருத்தப்படுவார். எவ்வளவு அம்புகளை விட்டாலும் அதை ராவணன் வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருப்பான். அதிலேருந்து மனம் உடைஞ்சிட்ருப்பார். அப்போ வந்து அகத்தியர் அந்த பக்கமாக வரும்போது அகத்தியர் சொன்னது தான் அந்த ஆதித்ய ஹிருதயம்னு சொல்லக்கூடியது. அந்த ஆதித்ய ஹிருதயத்தை நீ சொன்னேன்னா ராவணனை வெல்லலாம்னு சொல்லுவார். அந்த ஆதித்ய ஹிருதயத்தை சொல்லும் பொழுது தான் அவருக்கு வந்து உடலில் ஒரு பராக்கிரமம். ஏன்னா சூரிய குடும்பத்தில் பிறந்தவர் தான் ராமன். அப்போ அந்த பராக்கிரமம் உருவாகி ராவணனை வந்து ஒரு அம்புலையே வந்து வதம் செய்கிறார். அப்படிப்பட்ட அந்த ஆதித்ய ஹிருதயம் ரொம்ப முக்கியமானது. இந்த ரத சப்தமி அன்னைக்கு அந்த ஆதித்ய ஹிருதயத்தை நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்குள்ளே உள்ள சமூக எதிரியாக இருந்தாலும் சரி, பொது எதிரியாக இருந்தாலும் சரி, எந்த விதத்தில் நமக்கு வந்து இடைஞ்சலை கொடுக்கக்கூடிய எதிரியாக இருந்தாலும் அந்த எதிரியை வெல்லக்கூடிய பராக்கிரமம் வலிமை நமக்கு இயற்கையாக வந்துடும். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இந்த ரத சப்தமி அன்னைக்கு சூரிய வழிபாடு பண்ணுங்கள். இது மாதிரி மந்திரங்கள் தோத்திரங்களை சொல்லுங்கள். நிச்சயமாக பீஷ்மாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடியது மறுநாள் வருது. அந்த பீஷ்மாஷ்டமியும் ரொம்ப முக்கியம். ரத சப்தமிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த ரத சப்தமியில் வந்து ஒரு நாள் வந்து திருப்பதியில் உள்ள திருமலையில் மலையப்ப சுவாமி வந்து 7 விதமான வாகனத்தில் வந்து 7 விதமான தரிசனங்களை கொடுப்பார். அவர் ஒவ்வொரு தடவையும் சுற்றி வரும்போது ஒவ்வொரு காலையிலேருந்து இரவு வரைக்கும் 7 வாகனத்தில் சுற்றி வருவார். அன்றைய நாளில் யாராவது திருப்பதிக்கு போக முடிஞ்சவங்க முதல் நாள் கூட போய் தங்கியிருந்து அந்த ரத சப்தமி அன்னைக்கு திருமலை மலையப்பரை வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா பொருளாதாரத்தில் மேம்பாடு அடைவீங்க. எந்த பண கஷ்டமும் வராது. கோடான கோடி சம்பாதிக்கணும்னு ஒரு திட்டம் போட்டிருக்கவங்க, தொழிலை வந்து நான் மென்மேலும் விருத்தி அடையணும்னு நினைக்கிறவங்க அந்த ரத சப்தமி அன்னைக்கு அந்த மலையப்ப சுவாமி ஆகிய திருமலைக்கு போய் பெருமாளை வழிபாடு பண்ணுறவங்க சிறப்பாக இருப்பீங்க, வளமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.